பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலு அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து தூங்குகின்றானா பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போல் லீலை செய்தான் தாலேலோ അവർ ഉറങ്ങ മയക്കത്തിലേ ഇവങ്ങൂ മണ്ഡലമേ ഉറങ്ങുതമ്മൂ നാഗപ്പടം മീതി അവൻ അർത്തനങ്ങളാടിയതിൽ നാഗം എല്ലാം തീർത്തു കൊണ്ടാ താലേലോ அவன் மோகநிலை கூட ஒரு யோக நிலை போலிருக்கும் யாரவனை விட்டார் ஆராரோ யாரவனை விட்டார் ஆராரோ கண்ணன் அவன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும் அன்னையரை துயிலெழுப்ப வாரீரோ அவன் பொன் பெறுவதற்கும் கன்னியரே கோபியரே வாரியரு கன்னியரே கோபியரே வாரி ஆயர் பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினைப் போல் மாய கண்ணன் தூங்குகின்ற தாலி யற்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணம் தூங்குகின்றான் தாலேலு அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்ற ஓய்வெடுத்து தூங்குகின்ற நாரூ பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கண்ணமிட்டு மன்னவன் போலீலை செய்தான் தாலேலோ அந்த மந்திரத்தில் அவர் உறங்க மயக்கத்திலே இவன் மண்டலமே உறங்குதம்மா ஆரூ மண்டலமே உறங்குதம்மா ஆரூ நாகப்படம் மீதில் அவன் அர்த்தங்கள் ஆடியதில் தாகம் எல்லாம் தீர்த்து கொண்டான் தானேலோ அவன் மோகநிலை கூட ஒரு போலிருக்கும் யாரவனை தூங்க விட்டார் ஆரூ